Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா இப்போல்லாம் வந்து அபிஷேகம் பண்ணுற வீடியோ நீங்கள் வந்து ஷேர் பண்ணல, உங்களுடைய பிரம்ம முகூர்த்த பூஜையோட வீடியோ லாங் வீடியோ ஏன்க்கா ஷேர் பண்ணுறதே இல்லை, அது ஒரு வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போது போன வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டில் பண்ணியிருந்த பூஜை தான் வீடியோவாக இன்றைக்கி உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். வழக்கம் போல் காலையில் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்கு காலையில் நாலு மணிக்கெல்லாம் வந்து எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு காலையில் குளிச்சுட்டு வாசலில் சின்னதாக கோலம் மட்டும் போட்டுக்கிட்டேன். இப்போல்லாம் வாசலில் தினமும் கோலம் வந்து போட முடியல. ஏன்னா ஸ்ரதன் வந்து ஏதாவது ஒரு காலைல எந்திரிச்சு தூங்கி வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோலத்தை வந்து கலைச்சிட்றான். கோலம் அப்படி கலைஞ்சிருக்கிறத பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, இன்னைக்கு வீட்டில் அபிஷேகம்லாம் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலைல கோலம் தான் வந்து போட்டுட்ருக்கேன். கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா வாசலில் உருளியில் பூ வந்து மாற்றுறதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா உதிரி வாங்க மாட்டேன். வேறு ஏதாவது, அதாவது சாமந்தி அந்த மாதிரி இருக்கும்போது முழுசாகவே வந்து பூ வச்சு அலங்காரம் வந்து பண்ணுவேன். இப்போல்லாம் சாமந்தி கிடைக்கிறது இல்லை அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா உதிரி தான் வந்து யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. உதிரியெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா வாசலில் வந்து விளக்கேற்றி சாம்பிராணி காட்டிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேற்று கூட நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் வாசலில் விளக்கேற்றிட்டு உள்ளே போயிட்டு உங்களோட பூஜை ரூம்லேயே விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து வெளியில் சாம்பிராணி காட்டுவீங்களான்னு கேட்டிருந்தாங்க. நான் வாசலில் அதாவது கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு வாசலில் விளக்கேற்றுறேன் அப்படின்னா விளக்கேற்றி முடிச்சதுக்கப்புறமா அங்கே கற்பூரம்லாம் காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து குட்டி குட்டி சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது, அதுக்குமே கற்பூர ஆரத்தி எல்லாமே காட்டிட்டு தான் நான் உள்ளே வந்து போவேன். உள்ளே போயிட்டு ஆரத்தி காட்டிட்டு திரும்ப வந்து நான் வெளியில் வந்து எப்போவுமே வந்து வரமாட்டேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாற்பதுக்குள்ளே பிரம்ம முகூர்த்த பூஜையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்து பண்ணி முடிச்சாச்சு. பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வியாழக்கிழமை அப்படின்றதுனால பாபாவுக்கு அபிஷேகம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன். வாராகி அம்மனுக்கும் வியாழக்கிழமை உகந்த நாள் அப்படின்றதுனால வாராகி அம்மனுக்குமே வந்து பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வாராகி அம்மனுக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி அபிஷேகம் பண்ணியிருக்கேன்.
வாராகி அம்மனுக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி ரொம்ப சிம்பிளாக அபிஷேகம் பாலால் மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாராகி அம்மனுக்கு ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு புடவை சாத்தணும் அப்படின்னு நினச்சிட்டே வந்து இருந்தேன். அன்றைக்கி சரவணா ஸ்டோர் போயிருக்கும் போது வந்து அது கிடச்சிச்சு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாமிக்கு வந்து மஞ்சள் கயிறு மட்டும் காலையில் வந்து போட்டு விட்டுருந்தேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சாமி, அதாவது வாராகி அம்மனுக்கு பண்ணுறதா இருந்தாலும் பாபாவுக்கு பண்ணுறதா இருந்தாலும் தனித்தனியாக தான் நான் வந்து அபிஷேகம் பண்ணுவேன். ரெண்டு சாமியும் ஒன்றா வச்சு எப்போவுமே வந்து பண்ண மாட்டேன். டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் லேட்டாக தான் வந்து ஆகும். இருந்தாலுமே நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் என்னோடய பூஜையை வந்து பண்ணுவேன். நான் அபிஷேகம் பண்ணும்போது வாய்ஸ் ஓவர் கொடுத்தா உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போது அந்த அபிஷேகம் பார்க்குற ஒரு ஃபீல் இருக்காது அப்படின்றதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வாய்ஸ் ஓவர் வந்து கொடுக்கல, அப்படியே வந்து விட்டுருந்தேன். வாராகி அம்மனுக்கு இந்த புடவை எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே பாபா அபிஷேகத்தையும் பார்த்துட்டு வந்துருங்க. பாபாவுக்கும் வாராகி அம்மனுக்கும் அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா பாபாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் வந்து மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேற ஒரு ட்ரெஸ்ஸை தான் எடுத்து வந்து மாற்றிருந்தேன். இப்படி அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டது என்னோட மனசுக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. வார வாரம் எப்போவுமே வந்து நினைப்பேன், பாபாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போலாம் கொஞ்ச நாளாக என்னால் வந்து பண்ணவே முடியறதில்ல அபிஷேகம். அப்படியே வந்து சாமிக்கு பூவெல்லாம் மட்டும் வச்சுட்டு கற்பூரம் ஆரத்தி மட்டும் காமிச்சு சாமி மட்டும் கும்பிட்டுட்டு இருக்கேன். வியாழக்கிழமை அன்னைக்கு பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணது என்னோட மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வாராகி அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போட்டது எனக்கு அவ்வளோ மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. வீட்டில் இந்த மாதிரி சிலைங்களுக்கு அபிஷேகம்லாம் வந்து பண்ணி வீட்டில் சாமி கும்பிடும்போது இன்னும் ஏதோ ரொ ஒரு மாதிரியான பாசிட்டிவ் வைப் வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து கிடைக்கும். வியாழக்கிழமையில இந்த மாதிரி பண்ணியிருந்தது எனக்கு மனசுக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா வியாழக்கிழமை பாபாவுக்கு ரொம்பவே உகந்த நாள் அப்படின்றதுனால எனக்கு ரொம்பவே ஹாப்பியான ஒரு டேவாக தான் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். நீங்கள் சிலைக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணுறீங்க அப்படின்னா தனித்தனியாக பண்ணுவீங்களா, இல்லைனா ஒரே டைமில் அபிஷேகம் பண்ணிடுவீங்களா அப்படின்றதையும் சொல்லுங்கள். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.